ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி seppankizhangu kaara curry recipe பார்க்கலாம். சேப்பங்கிழங்கை சரியான பக்குவத்தில் வேக வச்சுக்கிறதுல தான் இந்த கறியோட ஸ்பெஷாலிட்டியே இருக்குது. வெந்தும் இருக்கணும், குழையவும் கூடாது. சேப்பங்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முங்குற அளவு தண்ணி ஊற்றி ஒரு பேனில் மூடி வச்சு வேக போட்டுக்கணும். 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுக்கலாம். நடுவில் ஒரு தரம் திறந்து பார்த்துக்கலாம். எடுத்து அமுக்கி ஒரு கிழங்கு எடுத்து அமுக்கி பார்த்தோன்னா கைக்கு கெட்டியாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே பேனில் 10 நிமிஷம் அப்படியே விட்டு ஆற விட்டுடலாம். ஆறினதும் எடுத்து தோலை உரிச்சிட்டு ஒரே மாதிரி துண்டங்களாக கட் பண்ணிக்கணும். இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் காரப்பொடி, 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா பிசிறு விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் ஆனதும் 1 டீஸ்பூன் கடலை மாவு போட்டு கலந்து விட்டுக்கணும். இப்போ பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து கலந்து வச்சுருக்கிற சேப்பங்கிழங்கை எடுத்து போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்டாக விடணும். நடுவில் தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா தனித்தனியாக ஒட்டாமல் crispy curry ready. Bye friends.